ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த பிவிசி பைப்பு இந்த எம்டி வாட்டர் பாட்டிலே வச்சு சிம்பிளான மெத்தடில் ஒரு fish trap மேக் பண்ணி மீன் பிடிக்க போகிறோம். இதில் எந்த அளவுக்கு மீன் மாட்ட போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். இதுக்காக நான் 3 இன்ச்சில் 20 அடி இருக்கிற மாதிரி ஒரு பிவிசி பைப் வாங்கி வச்சிருக்கேன். இப்போ இந்த 20 அடியில் என்ன பண்ண போகிறேன்னா 2 அடி 2 அடியாக மார்க் பண்ணி அப்படியே துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த பீஸ் போய் 7 பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்மள்ட்ட 7 1.5 லிட்டர் வாட்டர் can இருக்குது. இப்போ இந்த வாட்டர் கேனை ட்ராப்பை நம்ம ரெடி பண்ணோம். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வாட்டர் கேனோட வாய்ப்பகுதியை இதோட நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதை நம்ம கத்தி வச்சு தான் கட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கத்தியை லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கத்தி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இதே போல் இந்த வாட்டர் கேனை இந்த இடத்தோட கரெக்டாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் இந்த வாட்டர் கேனோட இந்த சென்டர் பார்ட் இருக்குல்ல, இதை மட்டும் அப்படியே தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு இந்த சென்டர் பார்ட் தேவை கிடையாது, தூக்கி போட்டுடலாம். இந்த 2 பார்ட்டு தான் தேவைப்பட போகுது. இதை வச்சு நம்ம இந்த ட்ராப் மேக் பண்ணிடலாம். இப்போ நம்ம கட் பண்ண இந்த பீஸில் கரெக்டாக அந்த மேல் பக்கத்துலேருந்து 1 இன்ச்சு கேப் விட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இந்த அளவுக்கு இதை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்ட அந்த சர்க்கிள்லேருந்து அந்த வாய்ப்பகுதி வரைக்கும் அப்படியே முக்கோணமாக அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். எப்படின்னு பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம மார்க் பண்ணதெல்லாம் ஒரு கத்திரிக்கோலை வச்சு அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம ட்ராப் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. நம்ம ட்ராப்போட ஒரு பக்கத்தில் ஓப்பனாக இருக்குது, ஒரு பக்கத்தில் நல்லா ஷார்ப் எட்ஜாக இருக்குது. நம்ம இந்த ட்ராப்போட அந்த ஓப்பனான பக்கத்தை வெளிப்பக்கம் பார்க்குற மாதிரி தான் வைக்க போகிறோம். அந்த வழியாக நம்ம மீன் உள்ளார வரது ஈஸியாக இருக்கும். இது வழியாக ஒன்ஸ் மீன் உள்ளார வந்துருச்சுன்னா அதாவது ரிட்டன் வெளில போக முடியாது. வெளில போக ட்ரை பண்ணுச்சா இதே போல தான் அந்த ஷார்ப் எட்ஜில் அப்படி முட்டிட்டு உள்ளாரே கிடக்கும். இந்த மெத்தடில் தான் நம்ம fish trap ஒர்க் பண்ண போகுது. அவ்வளோதான், நம்ம ட்ராப்பை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ண ட்ராப்பை ஆல்ரெடி கட் பண்ணி வச்சோம்ல பீஸ் பைப்பு, அதில் ஒரு பக்கத்தில் அந்த ஷார்ப்பான எட்ஜ் உள்ளார இருக்கிற மாதிரி பார்த்து அப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதே போல் அதோட இந்த பக்கத்தில் நம்ம வாட்டர் கேன்லேருந்து கட் பண்ணி எடுத்து அந்த பேஸை வச்சு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது சைட்லேருந்து அப்படியே ஓட்டை போட்டு நம்ம கேபிள் டைப் போட்டு இல்லை டைட்டாக கட்டிடலாம்.
அவ்வளோதான், இப்போ ஃபுல்லாக ஓட்டப்பட்டாச்சு. இப்போ அடுத்த நான் கேபிள் டை எடுத்து வச்சிருக்கேன். இதை வச்சு அப்படியே சேர்த்து நல்லா டைட்டாக கட்டிக்கிறேன். இப்போ நம்ம அந்த பிவிசி பைப்போட நம்ம கட் பண்ணி வச்சு அந்த பிளாஸ்டிக் நல்லா ஸ்ட்ராங் அப்படி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்ம ட்ராப் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதே போல் மீதமுள்ள அந்த 7 பிவிசி பைப்பு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ட்ராப்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண ட்ராப்லாம் என்ன பண்ண போறோம்னா, ரெண்டு கம்பு வெட்டி வச்சிருக்கோம்ல, ரெண்டு ஈவனாக வெட்டி வச்சிருக்கேன். அதை அப்படியே ஒரு ஏணி செட்டப்பில் வைக்க போகிறேன். அது எப்படின்னு பார்த்தாலும் எனக்கு தெரியும். இப்படி வச்சு அது குறுக்க நம்ம ரெடி பண்ணி ட்ராப்பை வச்சிடலாம். இடையில ஒரு 2 அடி கேப் டிஸ்டன்ஸ் விட்டு அப்படியே வச்சிடறேன். அவ்வளோதான், எல்லா பைப்பையும் அப்படியே ஈவனாக வச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா, இந்த கம்போட அந்த பைப்பை சேர்த்து கட்டுறதுக்கு நான் பம்பர் கயிறு தான் எடுத்து வச்சிருக்கேன். இதை வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம fish trap ரெடி பண்ணியாச்சு. இந்த ஃபிஷ் ட்ராப்போட ரெண்டு சைடு எதுக்காக அந்த கம்பு கொடுத்துருக்கோம்னா, நம்ம டேரெக்டாக அந்த ட்ராப்பை போய் தண்ணியில் வச்சோம்னு வச்சுங்களேன், தண்ணிக்கு அடியில் போயிடும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் மேலே நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பக்கம் கம்பு கொடுத்துருக்கோம். இப்போ என்ன செட்டப்பில் இருக்கோ அதே செட்டப்பில் நம்ம தண்ணிக்குள்ள வைக்க போகிறோம். இப்போ நம்ம ட்ராப்பை தண்ணியில் எங்கே வைக்க போகிறோமோ அந்த ஸ்பாட்டுக்கு கொண்டு போயிடலாம். அப்பா ஒரு வழியாக நம்ம ட்ராப் வைக்க வேண்டிய இடத்த கண்டுபிடிச்சாச்சு. நம்ம இந்த இடத்துல நம்ம fish trap வைக்க போகிறோம். இதில் நமக்கு ஆழம் நல்லா ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால கரை ஓரத்தில் வச்சாலே நம்மளுக்கு மீன் மாட்ட வாய்ப்பு இருக்கு. ஓகே, இப்போ நம்ம ட்ராப்பை தண்ணிக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபிஷ்ஷுக்கான ஃபுட்டை ரெடி பண்ணிடலாம். நான் இதுக்காக கோழி தீவனம் தான் வாங்கியிருக்கேன். கூடவே கொஞ்சம் மைதா மாவு, கூடவே ரெண்டு முட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஃபுட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃபுட்டை எல்லா ட்ராப்லையும் வெளிப்பக்கத்துலேருந்து அப்படி உள்ளார வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம ட்ராப்பை தண்ணிக்குள்ள வைக்கலாம். தண்ணிக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். என்னதான் நம்ம ஃபுட்டு போட அந்த ட்ராப்போட வாய்ப்பகுதி இருக்குல்ல, அதை தண்ணி பக்கம் பார்க்க வைக்கணும். அதே போல் அந்த வாட்டர் கேனோட பேஸ் பகுதி வச்சு கட்டணும்ல, அதை கரை பக்கம் பார்க்க வைக்கணும். ஏன்னா அப்பதான் நமக்கு தண்ணி ஓட்டது வந்து மீன் இந்த பக்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான். ஓகே, நம்ம இதே பொசிஷனில் அப்படி நம்ம தண்ணிக்குள்ள வச்சிடலாம். இந்த ரெண்டு பக்கத்து கம்பியை கொஞ்சம் சமமாக ஊன்றதா கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஆனால் போர் அடிச்சு நல்லா ஸ்ட்ராங்காக ஊனிட்டேன். இப்போ அப்படியே பைப் நல்லா ஸ்ட்ரைட்டாக நிற்கிது. இப்போ அந்த பக்கம் தான் பாருங்க ஃபுல்லாக தண்ணி கிடக்கு. நம்ம கரை ஓரத்துலாம் கொஞ்சம் வச்சிருக்கோம். நைட் நேரத்தில் அந்த பக்கத்துல மீன் ஃபுல்லாக கரை ஓரத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பக்கம் வச்சிருக்கோம். வரும்னு நினைக்கிறோம். அதை காலைலாம் வந்து பார்க்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ரொம்ப இருட்டிடுச்சு, குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, காலைல வந்து பார்க்கலாம்.
The next day.
Trap இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வச்ச fish trap எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு மீன் மாட்டின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த fish trap இன்னைக்கு எடுப்போமா எடுக்க மாட்டோமாங்கிறது ஒரு டவுட்லேயே இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக நைட் அவ்வளோ மழை, இன்னைக்கு வேறு புயல் வேறு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலைல வர்ற பிளானே கிடையாது. இப்போ லைட்டாக மழை விட்டுருந்துச்சு. சரி எடுத்து பார்ப்போம் எந்த அளவுக்கு மாட்டின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சரி எடுத்து பார்ப்போம். செமையாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, குளிரும் நடிக்க எடுக்குது. சரி நம்ம ட்ராப் எடுத்துட்டு டக்குன்னு வீட்டுக்கு ஓடி போயிடுவோம். அது மீன் இருக்கான்னு வேற தெரியல. ஐயோ தண்ணி அதுக்கு மேலே இருந்தது. ஐயோ நான் ட்ராப் எதுவும் இழுத்துட்டு போய் நினச்சோம், ஸ்ட்ராங்காக ஊனி இருக்கு, ஆனால் அப்படி இருக்கு. இது பிடிங்க எடுக்கிறதா கஷ்டமா இருக்கு. அவ்வளோதான், எந்த பக்கம் பிடிக்காச்சு. அப்படியே பொறுமையா மேலே கொண்டு வந்துருவோம். ஒன்று சத்தம் கேட்குது, மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பொறுமையா கொண்டு வந்துருவோம். ரெண்டு பைப் அடிக்குது, ஒரு பைப் அமைதியா இருக்குது, எதுல இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். ஆனால் கம்பு வச்சோம், அது ஒன்று வச்சோம், எடுக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு புடுங்கி. ஐயோ மீன் இருக்கு, எதுக்கு அடிக்க சத்தம் கேட்குது, பார்ப்போம். இதுல கிடக்குல மீன் தாங்களே இது, இதெல்லாம் அடியில கிடக்கு. இது வைக்கிறது மீன் கிடக்குது.
வாவ், நமக்கு ஃபர்ஸ்ட் பிவிசி பைப்ல மீன் இருக்கு.
ஆஹா, இதுல ஒரு மீன் தான் இருக்கு. இப்போ அடுத்தது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். வாவ், இதுல ரெண்டு மீன் கிடக்கு, ரெண்டு மீன்.
ஒவ்வொரு பிவிசி பைப்பையும் ஓப்பன் பண்ணி எடுக்க எடுக்க ஒரே ஆர்வமா இருக்கு, எது இதுல எத்தனை மீன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுல ரெண்டு மீன் இருக்கு.
நம்ம இந்த ட்ராப்ல இந்த மீன் எடுக்கிறதான ஒரு வழி வச்சிருக்கோம்ல, அது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அந்த கட்டுக்கம்பி கட் பண்ணி எடுக்கணும். மற்றபடி இந்த ட்ராப் நாங்கள் நினைச்சதை விட நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்கு. ஆனால் இதுவே நம்ம இந்த ட்ராப்பை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஓட்டத்தில், அதாவது வாய்க்கால்லாம் இருக்கும்ல, அதுக்கு குறுக்கு அப்படியே மறைச்சு வச்சா இன்னும் நிறைய மாட்டே வாய்ப்பு இருக்கு.
உண்மையா இல்லை, இந்த அளவுக்கு மாட்டுன்னு எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா வகையான மீன் மாட்டிருக்கு நம்மளுக்கு. ஒன்று இடத்துல ஒரு ஒரு வகை கிடக்கு, சின்னதுலேருந்து பெருசுலேருந்து எல்லாமே இருக்கு. ஐய, இது என்னது? இதில் இல்லை, அவ்வளோதானே. இதில் இல்லை. இந்த அளவுக்கு நம்மளுக்கு மீன் மாட்டிருக்கு இதுலேருந்து.
ஆனால் நம்ம பண்ணதில் என்ன ஒரு இதுனா, நம்ம இத்தனை பைப்பு பண்ணியிருக்கோம்ல, அதனால தான் ஓரளவுக்கு மீன் நிறையா கிடச்ச மாதிரி இருக்குது. இதே 2 பைப்பு ஒரு பைப்பில் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு 2 மீன் 3 மீன் அப்படி தான் மாட்டியிருக்கோம். நம்ம ஒரு 8 பைப்பு வச்சதுனால ஓரளவுக்கு மீன் நல்லாவே கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட 3/4 கிலோ அளவு கிடச்சிருக்கு. இதில் இன்னொன்று என்னதுன்னா, இந்த பைப்போட சைஸை இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டு தான் கொஞ்சம் பெரிய மீன் மாட்டிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்களுக்கு யோசனை வருது. ஆனால் அதை பண்ணியிருந்துக்கலாம், இப்போ யோசிச்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் இது பண்ணதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக சூப்பராக இருக்கு. நம்ம அந்த மீன் எடுத்து வீட்டுக்கு கிளம்பலாம். மழை செமையாக வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இப்போ ஃபுல்லாக இருட்டிடுச்சு, இன்னும் நிறைய வெளுத்து வாங்க முடியல இருக்கு. நம்ம சீக்கிரம் வீடு போய் சேர்ந்துடலாம். இந்த ஃபிஷ் ட்ராப்பை இதோட நம்ம விட போகிறது கிடையாது. நிறைய மீன் மாட்டுறதுனால இனிமேல் மழை காலம் தானே, ஃபுல்லாக fish trap வச்சு நம்ம மீன் பிடிச்சி சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம சீக்கிரம் வீடு போய் சேர்ந்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்ச வீடியோக்கு மறக்காம லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த fish trap பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லிடுங்க.